ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி ஞாபகம் இருக்கா? மோஸ்ட்லி எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ஞாபகம் இருக்கும். இது எங்கள் ஊர் வழக்கப்படி சொன்னால் paatashuchedi. இந்த செடி நீல கலரில் பூ பூக்கும். பார்க்குறதுக்கு டிசம்பர் பூ செடி மாதிரியே இருக்கும். ஆனால் டிசம்பர் பூ செடி கிடையாது. இந்த பூக்கள் எல்லாமே காலையில் பூக்கக்கூடியது. நிறைய பூக்களை நம்ம ஒரே இடத்துல பார்க்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த செடியை நம்ம தோட்டம், சாலையோரம்னு சொல்லி நிறைய இடங்களில் பார்த்தோம். ஆனால் இப்போ இதோட எண்ணிக்கை ரொம்பவே கம்மியாயிடுச்சு. இந்த செடியில் பூ பூத்ததுக்கப்புறம் காய் வரும். இந்த பச்சை கலர் காய்க்குள்ளே குட்டி குட்டி விதைகள் இருக்கும். இந்த காய் காஞ்சதுக்கப்புறம் நமக்கு ஒரு அழகான குட்டியான பட்டாசு கிடைக்கும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் ஸ்கூல் முடிச்சு வந்ததும் இந்த செடியில் இருக்கிற காயை பறித்து தண்ணியில் போட்டு இப்படி தான் விளையாடுவேன். இது பார்க்கவே நல்லா இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி விளையாண்டுருக்கீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் like அண்ட் subscribe பண்ண மறந்துடாதீங்க. Thank you.